ஃபுல்லாக கிழங்குதே மக்களே. இது ஃபுல்லாக தோண்டி எடுக்கணும் மக்களே. இதில் எடுத்துருவோம் மக்களே. இல்லையோ? இருக்கு. இங்கே பாருங்க மக்களே, கிழங்க பாருங்க மக்களே. ஏன் மக்களே, கிழங்கு பார்த்தீங்களா மக்களே? பாருங்க மக்களே, கிழங்கு பாருங்க மக்களே, கிழங்கு பாருங்க மக்களே. எவ்வளோ பெருசு கிழங்கு பாருங்க மக்களே. இருக்கு மக்களே, இருக்கு மக்களே. பற்றிய மக்களை போட்டோம். ஃப்ரெண்டு கொடுத்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து போட்டோம்.
கீழே ஒடியாமல் இருவார்.
தான் நல்லா ஆயிடுச்சு மக்களே. நல்லா கிழங்குதே மக்களே. இதான் பாருங்க மக்களே கிழங்கு. இதே மக்களே சக்கரவள்ளி கிழங்கு.
அங்கிட்டு
இங்கிட்டு வேறு போல மக்களே, வேறு போல மக்களே, இங்கிட்டு இல்லை மக்களே.
பாரு. ஏய் எந்த கீழே இருக்கு.
இந்தாங்க மக்களே, இதில் பார்ப்போம். இந்த இதில் பாருங்கள், தூர் வெடிச்சிருச்சா மக்களே? தரை வெடிக்கணும். தரை வெடிச்சிட்டாவே அந்த கிழங்கு உள்ளே இருக்கும்னு அர்த்தம். பாருங்கள் மக்களே, தரை வெடிச்சிட்டாவே கிழங்கு உள்ளே இருக்கும் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த கிழங்கு வேக வச்சு தாளித்து சாப்பிட போகிற மக்களே.
சூப்பர். 3 மாதம் ஆச்சாச்சு.
பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, பாருங்க மக்களே. தரை வெடிக்கணும் மக்களே. தரை வெடிச்சிட்டாவே மக்களே கிழங்கு உள்ளே வந்துடும்.
கீழே பாதி கிழங்கு போயிடுச்சு. இது வரும்.
தூசி எப்படிலாம் கொட்டாங்க, இங்கிட்டோட கொட்டிருக்கலாம்.
எந்த தூசி?
இந்த அந்த தூசி கலாசு தூசியை இங்கிட்டு கொட்டிட்டு இங்கிட்டு வச்சுருக்கலாம்.
அவ்வளோதானா?
மக்களே இங்கே போய் போட
இங்கே வரேன். ஏய் கிழங்கு ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்குது.
தெரியா?
ஸ்டார்ட். குடிக்காம எடு. எல்லாத்தையும் நோண்டிடுவோமா?
இங்கிட்டு வச்சதை மட்டும் எடுப்போம், முன்னாடி வச்சதை மட்டும்.
சரி எடு. இதை நாளைக்கு ஊண்டி வச்சுக்குவோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு ஊண்டுனே அதெல்லாம்
ம்
வரப்பு கட்டி ஊண்டிடலாம். அநேகமாக இது வந்து 3 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். 3 மாதம் தான் ஆச்சு நாங்கள் வச்சு. தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கோம். நல்ல விளைச்சல் தான். இங்கே பாருங்க, சூப்பர்.
2-3 வைக்குமா? கொத்து கொத்தா நிறையா வைக்கணும்னு சொன்னாங்க.
மண் இல்லை.
ஓகே, வந்த வரைக்கும் லாபம். இங்கே மரவள்ளி கிழங்கு வாங்கியாந்து வைக்கணும்.
நல்ல விளைச்சல் மக்களே, நல்ல விளைச்சல். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை மக்களே. ஃபஸ்ட் டைம் எடுத்திருந்தோம், 4-5 கிழங்கு தான் வந்துருந்துச்சு.
அதை அங்கே போட்டிருந்தோம், அங்கனுக்குள்ளே போட்டிருந்தோம்.
இப்போ பரவாயில்ல மக்களே, நாங்கள் எதிர்பார்க்காத விட நிறையா கிழங்கு வந்துருச்சு மக்களே. நிறையா கிழங்கு வந்துருச்சு மக்களே.
கிலோ 20 ரூபா கிழங்கு.
இந்த தரை வெடிக்கணும் மக்களே. தரை வெடிச்சிட்டாவே கிழங்கு வந்துடும் மக்களே. நான் எதிர்பார்க்கவே இல்லை மக்களே. சும்மா தற்செயலாக வந்து தோண்டினேன். தங்கச்சி சொன்னாங்க, தற்செயலாக தோண்டி பார்ப்போமேன்னு பார்த்தேன். பட் இருந்தால்
நம்மளுக்கே தெரியாது வந்து எவ்வளோ நாளில் வந்து இது விளைச்சல் உண்டாகும்னு.
3 மாதத்துலேயே வந்துருச்சு மக்களே.
3 மாதம் தான் இருக்கும். உரம் எது வச்சோமா? வைக்கலை.
உரம்லாம் வைக்கல மக்களே, சும்மா தற்செயலாக நாங்கள் ஊண்டி வச்சோம். மக்களே வந்துருச்சு, வச்சிருச்சு மக்களே.
ஏ செம்ம.
எல்லாமே தரை வெடிச்சிருக்காது, இது வெடிச்சிருக்கு மக்களே. எப்படி கிழங்கு கண்டுபிடிக்கணும்னா
இங்கே பாருங்கள், புடலங்காய, புடலங்காய் காய்ச்சிருக்கு.
சில பெருசாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் மக்களை. மக்கள் தரை வெடிச்சிருக்கு மக்களே. தரை வெடிச்சு இந்த
தம்பி, நீங்கள் எதிர்பார்த்தது உண்மைதான், நல்லா பெரிய காய் தான். மெதுவா மெதுவா காணும். இந்தா இருக்கு, இந்தா இருக்கு மக்களே. இந்த கிழங்கு கிடச்சிட்டுனா உங்களுக்கு வந்து இந்த செடியெல்லாம் கிடச்சா கொஞ்சம் போல் ஊண்டி வைங்க. வீட்டில் பக்கத்தில் அசன் தோட்டங்கள் கொஞ்சம் போல் இருந்தால் நீங்களே 3 மாதம் கழிச்சு கிழங்கு எடுத்துடலாம். மெதுவா மெதுவா. சூப்பர். அது வெடிச்சிருச்சா? இதில் வந்து நம்ம தண்ணி ஒன்று தாங்க அதிகமாக பாய்ச்சணும். தண்ணி ஒன்று தாங்க பாய்ச்சணும். கடலை கொடி மாதிரி, கடலாய் போவோமே அந்த மாதிரி.
தூக்கிட்டு பார்க்கணும். இந்த ஃபுல்லாக பழசு தான். இன்னும் பழசு ஃபுல்லாக பார்க்கணும்.
இது எல்லாமே ஒடிச்சு நம்ம வச்சுருவோம், தலையை வச்சுருவோம். மறுபடியும் தலையை வச்சா அடுத்தது மகசூலுக்காண்டி நம்ம வந்து அடுத்த விளைச்சல் எடுத்துருவோம். தூர தூர பார்த்து தோண்டு.
இல்லை இல்லை மக்கள்,
இல்லையா?
மக்கள் பிஞ்சாச்சு.
இல்லை மக்களே,
இதெல்லாம் இப்போ வச்சு நினைக்கிறேன்ப்பா.
இந்த பூ பூத்த
பூ பூத்தா விளைச்சல். எங்கே சக்கரவள்ளி கிழங்கு.
இந்த தரை வெடிச்சிருக்கு மக்களே. வாங்க, தரை வெடிச்சிருக்கு பாருங்க.
இந்தா பாருங்கள், இதில் சரி கிழங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் மிளகா கண்டு வேறு இருக்குது. ஸோ ஓகே, மெதுவாக விடு.
இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க. இந்த மாதிரி தரை வெடிச்சிருக்கணும். இந்த மாதிரி தரை வெடிச்சிருந்தால் கிழங்கு நல்லா நல்லா விளைச்சல் உள்ள இருக்குன்னு அர்த்தம் நம்மளுக்கு. இப்போ தெரிஞ்சிடும். தெரியுதா கிழங்கு? பாருங்க மக்களே, கிழங்கு.
தெரியுது.
இங்கே மக்களே கிழங்கு
சூப்பர். அப்படியே கொத்தா அப்படியே அப்படியே எடுவே முழுசா. அதையும் தோண்டி எடு, தோண்டி கிழங்கோட எடு செடியை.
பாருங்க மக்களே.
இரு, கீழே இருக்கு.
இதே மக்களே கிழங்கு செடியில் வந்துருக்கு.
கடலை கொடி மாதிரி தான். கடலை செடி எப்படி நம்ம கடலை ஆய்வோம் அந்த மாதிரி. உள்ள ஒரு கிழங்கு இருக்கு. ஆனால் இருந்துச்சோன்னா இங்கே இருக்குது. மெதுவா மெதுவா.
இல்லை மக்களே, வேறு தான் போயிருக்கு.
இல்லை, இதுதான் இப்போ தான் இப்படி தான் கிழங்கு வைக்கும். அந்த வேறு, அந்த வேறு தான் கிழங்கு பெருசாகும்.
அதுதான் கிழங்கு.
சரி, முடிச்சிரு. நீ அவ்வளோதாப்பா. இதெல்லாம் இப்போ தான் தலை வச்சது.
இப்போ வச்சது போல் எல்லாமே இங்கே தூர் இருக்கு மக்களே. இந்த வெடிச்சிருக்கு பாருங்க மக்களே, வெடிச்சிருக்கு பாருங்க.
எங்கே அடிச்சிருக்கா? சரி ஓகே, இதை தோண்டிடு.
இந்த பார்ப்போம் மக்களே.
இந்த ஒன்று மட்டும்தான், எல்லாமே எடுத்தாச்சு.
இதான் ஃபைனல் லாஸ்ட் டச். இந்த மக்களே லாஸ்ட் கிழங்கு விட்டுட்டாங்க.
கிழங்குலே வெட்டிட்டியா? சரி ஓகே, போடு.
இந்தாங்க மக்களே கிழங்கு
சீக்கிரம் தோண்டு. கீழே கீழே கட்டு.
பாருங்க, கடலை மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கு மக்களே.
இதாங்க சக்கரவள்ளி கிழங்கு.
ஓகே மக்களே, முடிஞ்சு ஃபைனல்.
உள்ள இல்லையா நீ? பாரு, சைடில் இருக்கான்னு.
இங்கே இல்லைம்மா,
அதில் இருக்குப்பா.
இதில் இருக்குது பாருங்க மக்களே. இங்கே பாருங்க மக்களே,
இது நல்லா பெரிய கிழங்கு.
சும்மா நார்மல் தான் மக்களே. அவ்வளோதான் மக்களே.
அவ்வளோதானா இருக்கா?
ஆனால் சிறுசு பப்ப தப்பா உண்டி வச்சது விடு. டன். ஆனால் பத்த பத்தேன் கொண்டு வெடிச்சிருந்தாவே நம்ம வந்து விளைச்சல் எடுத்துடலாம்.
இது வச்சிருக்கு இல்லை மக்களே, ஏமாந்துட்டோம். இருக்கு மக்களே, கொஞ்சமாக இருக்கு.
பதிச்சு வைக்கிறியா? கொஞ்சம் பறிச்சு பறிச்சு வச்சுருவோம். இது கிழங்கு சிறுசாக இருக்குது. இதெல்லாம் அடுத்து வந்து வரப்பு கட்டி இது எல்லாத்தையும் போடும். இது எல்லாத்தையும் நீ வந்து நம்ம எடுத்தாச்சு. இது எல்லாமே வந்து வரப்பு கட்டிடுவோம். வரப்பு கட்டி இந்த மாதிரி வந்து நட்டு வச்சிடலாம். இப்போ நட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இது மாதிரி நட்டு வச்சிட்டோம்னா நம்ம வந்து கிழங்கு எடுத்துடலாம். ஒரு 3 மாதம் தான் நம்ம வந்து கிழங்கு எடுத்துடலாம். இது என்னென்னு பார்ப்பீங்க. இது என்ன முத்து சோளக்கருது. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணியிருக்கோம். இது தெரியுதுங்களா? தளைஞ்சிருச்சு. இது வந்து முத்துச்சோளம் அந்த மேலே வந்தவுடனே வந்து அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்மளுடைய யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த பாருங்கள், இப்படி 4 கிலோ வரும்.
இன்னும் இருக்கு மக்களே, அங்கே பார்க்குறோம் மக்களே.
இங்கே இங்கே மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இங்கேப்பா இருக்கா?
இங்கே போயிட்டு
இந்த அங்கங்கே தான் வச்சுருக்கோம்.
இங்கே பார்க்கணும். இதோட வச்சிடலாம். இங்கே பார்த்து ரெடி.
நான் அங்கிட்டு போயிரும்ப்பா, என் மேலே எடுத்துட்டேன். சின்ன கிழங்குப்பா. சரி எடு. நீ விடுப்பா, அது இருக்காது. பெருசாக சிறுசாக இருந்தால் விடு, சிறுசாக தான் இருக்குது. நல்லா விளைச்சல் உண்டாகட்டும். ஓகேவா?
அவ்வளோதான் மக்கள், ஃபினிஷ் ஆகுது.
அவ்வளோதான் கைஸ். நம்மளோட யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you to all. Thank you guys. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.